காம பார்வை இல்லடா, ஊம பார்வை. நான் மருதமணி தான் பொம்பளை வேஷம் போட்டு வந்துட்டேன்னு நினச்சி பார்த்தேன்.
ஏ மூடு மொத, உனக்கெல்லாம் இந்த பொம்பளை வர்றதுக்கே பெருசு.
ஓ ஓடி ஓ.
வர வர உன்னை யாருமே உனக்கு பிடிக்க மாட்டேங்குது மொத. இது வந்து பெருமைப்படணும்.
யாருக்கு யாரை பிடிக்கல?
அம்புட்டு கல்யாணம் பண்ணிட்டு போனோட்டி வேணாங்குதுங்க.
யார? என்னையவா?
ஆமா
என்னைய பிடிக்காத பொம்பளை நாட்டில் இருக்கா?
இருக்கா?
ஓடி சூத்து ஊற்றி முண்டை
போடா லூசு பேலே.
கணேஷ் கோயில ஓடுறேன், போட்டு தரவா?
எதுக்கு
அது வேலைக்கு உன்னையெல்லாம் எவனும் நாடகம் இல்லைன்னா சித்தாள் வேலைக்கு கூட கூப்பிட மாட்டாங்க.
உன்னையெல்லாம் எவனுமே கூப்பிட மாட்டேன். முத புகழா இல்லைன்னா புகழா இல்லைன்னாதான் சரிதான் போடா இவனே.
யாரும் இல்லைன்னா யார் போடி முண்டை. அதை டான்ஸை போட சொன்னால் வத்த முட்டையை போட்டு வச்சிருக்கீங்க.
உன் பப்பனை போட சொன்ன அப்புறம் பொறுக்கி பேரை போட்டு வச்சிருக்கீங்க.
உள்ளவா வந்து கம்பெனி கொடுத்தீங்கன்னா நூறுரூவா சேர்த்து தரேன்.
என்ன? ஏய் அடே, அப்போ உனக்கெல்லாம் கம்பெனி கொடுத்தா அப்படித்தான் இருக்கும்.
ஏன் கோவப்படுறீங்க? வாடி ஆடா என் தங்கம்.
ஏய் பையன் வர முடியாது.
அவன் என்ன நக்கிறதுக்கு நடத்துக்கு வர?
என்னது புடுங்கிறது கண்ணியை போட்ட வேணும்னு? ஆ எங்கே வாடா?
எனக்கு மருமகதே வேணும். இன்னைக்கு ஃப்ரீ ரைஸ் வாங்கிட்டு சொல்லி வாங்கிட்டு வரல. என் தங்கம் நீ நல்லா இருக்கணும் தான். உனக்கு ரெட்டை பிள்ளையா பிறக்கணும். மாமா கிளுகிழுப்பு வாங்கிட்டு வந்து உன் கவட்டுக்குள்ளே ஆட்டணும்.
குடுக்குல வந்து ஏன் கபாட்டுக்குள்ள ஆட்டு தண்ணி வர்றியா?
உன் குழந்தை கவட்டுக்குள்ளே பிறை திணி பையன் மகளே.
போடா லூசு போய் வேணே.
ஏய் லூசு லூசுன்னு எங்கள் அப்பா உனக்கு தெரியுங்க.
என்னது இது பறக்கி திரும்பி எங்க அப்பா உனக்கு தெரியுமா?
லூஸாக இருந்தால் கொஞ்சம் நூலை சுற்றிக்க,
என்னத்த அது என்னதான் சுத்தினாலும் அது டைட் ஆகாது.
அப்போ கிரிசை தடவிக்க.
என்ன இதுக்கு அது ஏற்கனவே கிறிஸ்தர் விக்கிரத்தர் போச்சு மட்டும்.
நீக்கிறக்காரனை உள்ளேருந்து வர சொல்லவா?
உன்னால பண்ண முடியாது, நீக்கிறக்காரன் தான் வருவேன்.
ஏ ஜேசிபி டிரைவர்கிட்ட ஜேசிபி ஓட்டு கற்றுக்கிறோம்.
ஏய் சரி, அதுக்கு
நீக்கிறக்காரனே அவன் பல ஆங்கில அவன் பண்ணுறான்.
அப்போ உனக்கு ஒரு ஆங்கிலையும் பண்ண தெரியாது.
எங்கால பூரா சீமக்கரை வடிவு தானே.
என்னது அங்கே போய் தான் அம்புட்டு இப்படி இருக்குது.
எப்படி இந்த மரத்தை பிடிங்கிட்டு போயிடுவேன். முணு முணுண்டுமே நானே பற்றியே சரி கட்டிக்கிட்டு இருக்கேப்பா. அஞ்சுதா உலகத்திலேயே அந்த வீரத்தையும் ரோசத்தையும் கட்டி காத்தவன் ஆம்பளை.
என்ன? ஆ ஆ அந்த ஆம்பளைக்கு உறுதுணை இருக்க பொம்பளை என்னத்தானே வீரத்தை ரோசதி கட்டி காமித்து என்ன தண்ண போற?
ஆம்பளைக்கு உருவனையா?
ஆமா உருவலைய உறுதுணையாயா?
என்னத்த உருவனு? உறுதுணை கிடையாது.
ஆ
பெண் என்பவள் ஒரு ரீப்பர், ஆம்பளை ஆணி.
சரி நீனு ஆ இங்க இருங்க.
ஆணி அடிக்கடிக்கு ரீப்பர்ல இறங்கும்.
அப்படி கிடையாது. ரீப்பர்ல இ ஆ
ரீப்பர் இந்த ஜாயின், ஜாயிண்ட் இந்த ஒர்க், அந்த ஹெவி போர் ஹெவி போர் இருட்டுக்குள்ளே அக்க போர் பேபி.
சும்மா நிறுத்தி ஐம்பது ரீப்பர்ல அதிகமா ஆணி அடிச்சு. ஏய் உனக்கெல்லாம் இங்க
கப்ளிங் இந்த ஓஸ் ஏலம் நூறு ரூபா.
ஏய்
ஓஸ் கேட்குறவங்க கேட்கலாம், கப்ளிங் கேட்குறவங்க கேட்கலாம்.
ஏய் இதென்ன ஏலத்துல விட்டுட்டு இருக்க நான் கேட்கிறேன்.
சரி, அது என்னன்னு
உன் ஆணியை ஒரே தான் புடுங்கி தள்ளி இருந்துருந்துச்சுக்க.
இருங்க தங்கச்சி,
என்ன இருங்க அண்ணே.
கொஞ்ச நேரத்தில் உன் லேகியத்தை எடுக்கிறேன்.
ஆமா இளையத்தை எடுத்து போட்டு இன்னும் வந்து கையில வச்சுதான் பார்க்க முடியும்.
இரு. கப்ளிங் ஓசுன்னு சொல்லும் போது கோவப்பட்டையில் அது என்னன்னு விளக்கம் சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்.
ம் ஏ கப்படி இது நான் விளக்கம் சொல்லணுமா?
சொல்லு.
ஏ அந்த அவங்களுக்கே தெரியுமா
கப்ளிங் என்பது
என்னது
போர்.
அப்படின்னா?
இந்தியாவுக்கும் அயல் நாட்டுக்கும் போர். அதில் சுருங்கினவர் தான் அவர். கீழே போட்டு போயிட்டார், ஓசை எடுக்க வந்திருக்கார்.
ஏ அவ்வளோத்துக்குதா இருக்கு அவருக்கு.
கப்ளிங் இந்த வட்டம் கிடச்சி. இவர் பெருங்கொண்ட கப்ளிங் பார்த்தவர்.
ஆ
அதனால தான் பெருமா நாட்டில் ரெண்டு இடம் ஏக்கர் நிலத்தை வித்துட்டார். செருப்பை போட்டுட்டு போ அடி, செருப்பை கட்டி கூட எண்ணெய் அடி வந்தது. கப்ளிங் என்பது அதுதான் ஒன்னதுதான்.
என்னதியா? ஏய் கப்ளிங்கன்னா என்ன ஒழுங்கு முறையா சொல்லிடு.
எல்லாத்துக்கும் நீ கப்ளிங்ன்றதை ஓப்பனாக சொல்ல போகிறேன்.
சொல்லுங்க.
ஏழு அடுக்கு மாடி கப்ளிங் வா பூரா முணு முணு தெரியும், எதில் போய் முடியும்னு பார்ப்போம். ஏழு அடுக்கு மாடியிலே போற போட்டு ஓசை ஏற்றினாலும் எத்தனை கட்டடங்கள் பூச்சி வேலையில் கொஞ்சம் திட்டு திட்டா இருக்கும்.
ஆ
திட்டு திட்டா இருக்கும்போது வளைவுகள் இருக்கும். அதிலே கப்ளிங் கொண்டுதான் ஜாயிண்ட் டொங்காஸ் கலைகிறான்.
ஓஹோ. ஏய்
இந்த மொட்டை மண்டப புழக்க வாங்க போகிற பாரு. நான் பிளம்பிங் மேனா, நீ பிளம்பிங் மேனா? இப்போ தான் ஓசை இழுக்கிறேன், அதுக்குள்ளே கிரீஸை வச்சுட்டே ப்ரோ. ஜாயிண்ட்டை போச்சு நூல் பப்பிக்கு அனகுண்டா. இந்த ஜாயிண்ட் இந்த லாங், அதே லாங் ஒன் கப்ளிங் கப்ளிங்.
அப்படின்னு என்ன? என்னையா? ஏன் கப்ளிங்க? ஏ என்னத்த நீ சொல்ற நான் கேட்கிறேன்.
ஏ தெரிஞ்ச ஆம்பளைய மூத்திரத்தை குடி, உனக்கு புத்தி வரட்டும்.
நீ அவங்க மூத்திரத்தை வாங்கி நீ குடி மொத, என்ன எது குடிய சொல்ற? இருக்கிற பொம்பளைங்க மூத்திரத்தை வாங்கி நீ குடி.
அருமையான வாசம். பெண்கள் மூத்திரத்தை கூட குடிப்பேன் எம்கேஆர்.
சரி,
ஆம்பளை மூத்திரத்தை செருப்புட்டு அடிச்சாலும் குடிக்க மாட்டேன்.
ஏன்
ஒரு நாளைக்கு ஒரு பிராண்டை மாத்துறேன்.
ஏற்கனவே குடிச்சு பார்த்து பழக்கமோ?
அந்த யூரின் இந்த விஷம் அரளிவதைக்கு சமம். கோமியம் ஆளுக்கு கால் மாறுது கத்த தம்பி, ஒரு அளவு தான். விபூதி அள்ளி போட்டேன்னு வை, ஓதம் எழுபது டன்னாயிரம். அப்புறம் இங்கனே மிதந்துக்கிட்டே தெரியுவேன். இது எதுக்கு உன்னைய பேச? ஏன்னா இந்த நாடகத்தில் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும்னு நீ அங்கேருந்து பேக்கை தூக்கிக்கிட்டு ஓம் பேக்கை தூக்கிட்டு வந்தவர்.
அதெல்லாம் அவ்வளோத்துக்கு சிரமமாலாம் இல்லை.
அது பேக்கு, இது கேக்கு.
ஏ கேக்கா நீ ஏன் அதை பார்க்குற?
சின்னதாக இருக்குல்ல. ஆனால் உன்னை போன்று உழைச்சி வாழக்கூடிய தமிழச்சியை எம்கேஆர் தலை வணங்குறேன். தொடர்ந்து உங்கள் கலைப்பணி தொடரட்டும். நல்ல பயலாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சினையாகணும்.
ஏய் நல்லா தானே வாழ்த்துற, அப்புறம் ஏன் இப்படி தெளிவா வச்சிருங்க?
பிரச்சனை இல்லாமல் வாழணும். பிரச்சனை இல்லாமல் வாழணும் மேடம்.
அப்படிலாம் வாழ பிரச்சனை இல்லாம வாழ முடியுமா?
எங்கே அந்த கப்ளிங் மண்டை
வாயை சுத்தம் பண்ண போயிருக்காரு.
சால நல்ல அங்கே நல்லா தெரியல கூட இங்கே வந்து பாடு.
ஏய்
காலை தூக்கும்போது நல்லா தெரியும். சால நல்ல கடந்து வாடி புள்ள, தண்டார் பேட்டையா தாண்டி வாடி, ஓட நல்ல கடந்து வாடி புள்ள, ஓடி போவோம் புதுக்கோட்டை.
ஓட நல்ல கடந்து வாடி புதுக்கோட்டை, ஓடி போவோம் புதுக்கோட்டை.
இது என்ன விசித்திரமா இருக்குது?
சாட நல்ல கடந்து வாடி கொள்ள.
ஏ அப்போ புடிங்கிட்டு போயிருப்போம்.
தே பிடிக்க தே பிடிக்க முத்தமும் கொடுடா.
அங்க எங்க போற?
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி, இப்பதான் சரி கட்டி வச்சிருக்கேன், தள்ளிட்டு
அங்க எங்க போற?
இப்ப வந்தோட்டி இது போல எதுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ற?
போயிடாதடா.
அங்க ஏன் போற?
ஏய் போயிடாத, கண்டங்கருவ பாம்பு மாதிரி உன் சீமக்கருவே ஒடிச்சிருவேன்.
பார்த்தாலே எனக்கு பயந்து வருது.
சால நல்ல. ஆஹா, இப்படி ஒரு ஹேர் ஸ்டைல எங்கனையும் பார்க்கல. போ முண்டை புண்ணவத்தி முண்டை. சால நல்ல
நல்லா கடந்து
சால நல்ல
என்ன தாளம் நல்லா தாளம் என்ன என்ன தாளம் நல்லா என்ன தாளம் நல்லா தாளம் நல்லா சீல நல்லா
சாலை இல்ல சீலை இல்ல
ஏங்க ஏங்க இவ்வளவு கோவப்படுறீங்க?
அங்கதான் சீல.
வந்தோட்டி ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
உங்களை கோவப்படுங்க சார்.
அப்படி தெளிவா சொல்லுங்க.
பாத்தியா? ஆனா யானைக்கு ஓனே ஜோடி.
சாதுவா நடந்துக்கங்க.
ஆனா ரெண்டு பேரும் பொருத்தம் நல்லா இருக்கு. புள்ள வளர்ந்துச்சுன்னு வைவேன், மசுரை புடுங்கின மாதிரி இருக்குன்னு.
ரொம்ப அழகா இருக்கிறீங்க போங்க.
யாரு அடி லபாடி முண்டை. அந்த தகடை ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வாடகை கொடுவேன், கம்பு கூட்டில் வெட்டி வள சீரழிச்சு அடியா கண்டங்கரு கண்டங்கரு.
அழகா இருக்கிறதா அழகா இருக்கிறதா அழகா இருக்குன்னு சொல்ல முடியா? அழகா இருக்கிறதா அழகா இருக்கு.
ஏய் இருடா பேப்பாயமேனே. ஆனா நீங்க அண்ணி அண்ணி, நான் ஆம்பளை ப்ரோ.
ஐயோ
இப்போ தானே துவையை அரைக்கிறதுக்குள்ளேயே அம்மிக்கல்ல போட்டு ஆடிக்கிட்டு இருக்க மயிர் மேனே. இங்க வாடா. என்ன மாமா மாமான்ற தூய்மை குடிக்குமானே? மாமா மயத்தை புடுங்கனே மாமே. ஏய் இங்கே வாடி, பக்கத்தில் வா.
என்னங்க
பக்கத்துல வா வா வா.
ஏய் ஓனே, உனக்கு தான் சரி கட்டுறேன்.
எனக்கு தானே ஐயா என் ராஜா என் மகராஜா
ரெண்டும் ஜரிகட்டி அப்படியே தகத்து எடுத்துற போது
படகுன்னு தறிக்கட்டு தறிக்கட்டு தறிக்கட்டு.
பாத்தியா அரிசியே ஓடாம எப்படி புடைய போட்டி ஓட்டுறேன் பாரு.
என்ன வருது? வெறுங்கல் ஆட்டிட்டு தெரிஞ்சா அப்படித்தான்.
அண்ணி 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 அண்ணன் மட்டும் சு அண்ணனை சும்மா ஏத்துக்கு
அண்ணியா
நீ அன்னை விட்டு
ஏய் என்னமா சொல்ல வர்றாரு அவரு? ஏங்க ஏங்க வேகமா அடிச்சுக்காதீங்க.
மணப்பாறை தாண்ட மாட்டேன். அதான் போர் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கு.
போ. குருட்டு முண்டை மணப்பாறைக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஏன் சம்மந்தம் இல்ல? ஏன் சம்மந்தம் இல்ல? மணப்பாறையில இருந்து பதினாறு பேர் வகப்பட்டுருக்காங்க. ஏன் சம்மந்தம் இல்ல?
மணப்பாறைக்கு நக்கிறதுக்கா வர?
மணப்பாறைக்கு மாடு வாங்க போறேன்.
சரி சரி, நான் எங்கேயும் போகலப்பா. யாராக இருந்தாலும் எந்த ஊரையும் தாண்ட முடியாது, போகலாம். தாண்டினா டவுசர் கிழிஞ்சிரும். அண்ணே உன் ஹேர் ஸ்டைலை மட்டும் காட்டாதுண்ணே, சடன் வந்த சடனாகி ஒன்றுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும். வாயை பாருங்க அத்தா, பொம்பளை மூஞ்சியை பாருங்க தாய். புதுசாக கல்யாணமான பொம்பளை மூஞ்சியை பார்த்துட்டு நீ பிள்ளை வத்தேன்னா ரெட்ட பிள்ளை சுகப்பிரசமா. நான் டான்ஸ் இல்லை ப்ரோ.
நான் எங்கிட்டாலும் குத்தி ஆகணும், அது எகனை குத்தினாலும் சரி, அவ்வளவுதான். நம்ம அந்த பிள்ளை எதுக்கு நம்மளுக்கு?
எங்க அந்த பிள்ளை?
அந்த பிள்ளை எதுக்குடா நம்மளுக்கு?
மருமகடா.
மருமகதான்.
வேணானா போ.
சால நல்ல
என்னடா உடனே சாலை, என்னடா சாலை எகனானே போட்டாங்க?
தாள ஓட்டாங்களா இல்லையா?
சாலை நல்லா சாலை நல்லா என்னடா வரும்போது ரோடு தானே போட்டாங்க. சாலை ஏய் போயிரு, மரியாதை போயிரு.
வீட்ட நல்ல
ஏய் மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணு, எல்லாம் கிளம்பு, இவன் கிளம்பு, பெட்டி கிட்டில எடுத்து வைங்கப்பா.
ஏன் ஏன்
கொலை இன்னும் கொ ஏய் கிளம்புங்க தாத்தா, கிளம்பி போயிருங்க, போய் ஓடிரு, எல்லாம் காலி ஆயிரு போ.
என்னப்பா?
ஏய் மைக்கத்தை ஆஃப் பண்ணுப்பா. ஏய் ஏய் கேமரால கால் வேணும். ஏய் கேமரா போடுவா. இன்னும் அஞ்சு நிமிஷம் கொலை விழுந்தாலும் உங்களுக்கு என்ன சாலை நல்லன்றா, இப்ப வீடு நல்லன்றா, வாசல் நல்லன்னு.
நல்லெண்ண விளக்கண்ண
வேப்பண்ணா விளக்கண்ணே என்ன நல்லெண்ண இதெல்லாம் பாட்டாடா. ஏ பிரபுராஜனே, இதுக்கு ஒரு வாசி பண்ணியே. அவ என்ன நல்லெண்ண விளக்கண்ணன்ற?
ஆமா ஆமா.
விளக்கண்ண நல்லெண்ண
ஆமாடா விளக்கண்ணா விளக்கண்ணா, ஆமாடா விளக்கண்ணா.
அவர் ரொம்ப சோதிக்காதீங்க.
இது என்ன? ஏ
என்ன ஆச்சு போற வெண்ணைய வச்சு எதுக்குன்றீங்க?
விளக்கெண்ண போடுவோமா?
ஒன்று போட்டு நீ என்ன நம்ம வாங்கிக்க அத்தை அப்படின்னு தெரிஞ்சுக்காங்க.
மிஸ்டர் சடனாய் முண்டை
விளக்கெண்ண போடுவோமா?
போகும்போது அப்படியே விளக்கணை போட்டு தகத்து இருக்க பாருங்க.
ஏத்தாய் உன் கரையாம்புத்தை இடிக்கிறதுக்கு
அதை புத்த இடிக்க நகத்தை கூட முடியாது.
விளக்கெண்ண
பாட்டு மறந்து வச்சான்.
சாலை நல்லண்டு சாலை நல்லண்டு சாலை நல்லன்னு சொன்னா நோத்தா கொலை விழுகும்டா.
அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க.
நீ அங்கிட்டு போடி எத்து பண்ண முண்டை.
ஏய்
இங்க இருங்க.
ஆள் சிரிச்சுக்கிட்டே இருக்குன்னு பார்க்காத.
ஏன் மண்டி ஓடுவீங்களா?
கையேடு
முத ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு லெட்டர் ஆஃப் the allow பாட்டு மிஸ்டர் வேப்பன மண்டை, நீ தான் முத சட்டையை பிடிச்ச. அப்போ தான் பிடிச்சில்ல, நான் இப்போ பிடிச்சேன், சரியா போச்சு. கையெடு.
கையேடு எடு.
ஆ அப்போ நான் கையெடுக்க நான் வாங்கி கொடுத்த பட்டாணி கலைதான்.
நீ நான் வாங்கி கொடுத்த உளுந்த வடையை கொடு.
Sorry, same to you. Right.
ஆனா இப்ப புடிச்சிட்ட கையை எடுத்துட்டு இன்னொரு வட்டம் புடிச்ச பரவாயில்லையே, சொன்னா சொன்ன மாதிரியே பிடிக்கிறேடா.
எப்போதே வேகமா அடிச்சுக்குவீங்க, எரிச்சலா வருதா இல்லையா?
ஆம்பளை சண்டை ஓடும் போது.